ஓம் சாந்தி. ஜானகி தாதிஜி அவர்களுடைய வகுப்பு. வெளிநோக்கு முகத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அனைத்து விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு உள்நோக்கு முகம் உடையவர் ஆகுவதற்கான பயிற்சி செய்யுங்கள். தன்னை ஆத்மா என்று புரிஞ்சுக்கணும் மற்றும் ஒருவரை நினைவு செய்யணும். இந்த பாடத்தை பாபா அடிக்கடி பக்கா செய்விக்கிறாங்க. ஏன்னா ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறதுனால தேக அபிமானம் நம்மை விட்டு நீங்கிடுது மற்றும் பாபாவை நினைவு செய்யறதுனால பாவமும் அழிஞ்சு போயிடும். இந்த விஷயத்த முழு நாளும் மறக்கக்கூடாது. நான் அடிக்கடி நினைவுபடுத்திக்கிறேன், ஏன்னா குழந்தைகள் அடிக்கடி மறந்துடுறாங்க என்று பாபா சொல்றாங்க. இறக்கும் தருவாயிலும் உள்ளத்தை சாந்தமாக்க முடியலன்னா வாழும்போது எப்படி சாந்தமாக வச்சுக்க முடியும்? சாந்தி அடைவது சுலபமான விஷயமா என்ன? ஆனா வெளி விஷயங்கள்ல இருந்து ஃப்ரீ ஆகி எப்ப ஆழத்துல போறோமோ அப்பதான் சாந்தியினுடைய அனுபவத்தை செய்ய முடியும். ஆத்மா தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை அறிஞ்சுக்கிட்டு தனக்குள்ள செல்லாதவரை வெளியில் வரக்கூடாது. ஆழ்ந்த அனுபவத்துல குதிச்சுட்டு சீக்கிர சீக்கிரமா வெளியில வந்துடுறாங்க. தனக்குள்ள ஆழத்துல போகணும், ஆழத்துல மூழ்கிடணும். யாருக்கு நீச்சல் தெரியாதோ அவர்களுக்கு மூழ்கிவிடக்கூடாதேங்கிற பயம் இருக்கும். அது போல தனக்குள்ள மூழ்குவதற்கு கூட அனைத்து விஷயங்களையும் விட்டுடணும், மறக்கணும். புத்தியால எல்லாத்தையும் தவிர்த்துட்டு உள்நோக்கு முகம் உடையவராக இருக்கணும். ஏன்னா வெளிநோக்கு முகம் அப்படி இழுக்குது, கேட்கவே வேண்டாம். சதா சுகத்தின் அனுபவத்தை செய்துட்டே இருக்கும்படியாக உள்நோக்கு முகம் உடையவராக இருக்கிறேனா என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய உள்ளத்துல கேட்கணும். யார் உள்ளபூர்வமாக பாபா சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கிறாங்களோ அவங்க தான் உள்நோக்கு முகம் உடையவராக ஆக முடியும். பாபா சொல்றதை கேட்கிறதே தன்னை பார்ப்பதற்காகத்தான். அதனால வெளிநோக்கு முகத்தின் பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்காக அகக்கண்ணால உள்நோக்கு முகம் உடையவராக ஆகணும். உள்ளத்துல வெளி விஷயங்களை சிந்திக்கும் பழக்கம் இருக்கிறது. முழு நாளும் நான் என்ன செய்யறேன், கனவுகளில் நான் என்ன செய்யறேன் என்று ஒவ்வொருவரும் உள்ளத்துக்கிட்ட கேட்கணும். உள்ளுக்குள் சங்கல்பத்தில் சாந்தி இயல்பாக இருக்கணும். தூக்கம் வரவில்லையா? சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நல்லது. பாபாவை நினைவு செய்வதற்கான, தன்னைத்தானே பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு என்று நினைச்சு மகிழ்ச்சி அடையணும். தூக்கம் வரலன்னா எவ்வளவு நேரம் தூங்குறோமோ அவ்வளவு நேரம் வருமானம் ஏற்படுறதில்லை என்று பாபா சொல்றாங்க. கண் விழித்திருந்து ஏதாவது பாவம் செய்யறதை விட போய் தூங்கிடுறது நல்லது என்று முன்னர் பாபா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கனவுகள்ல கூட பாவம் செய்யறவங்க இருக்கிறாங்க. அதனால நாம கவனம் கொடுக்கணும். கண் விழித்து இருக்கும் போதும் கவனம் இருக்கணும். நமக்கு எந்த தவறான எண்ணமும் வரக்கூடாது. யாரையாவது பழிவாங்கும் எண்ணம் நமக்கு வரவே முடியாது. மனதுல சோகம் இருக்கிறது அப்படின்னா முதல்ல எண்ணம் வந்தது இல்லையா? வெளியில சிரிச்சாலும் இவர் மனசுல ஏதோ இருக்குது என்பது தெரிஞ்சிடும். வெளியில ஹெல்லோ ஓம் சாந்தி என்று சொல்வாங்க. ஆனா உள்ளத்துல வேறு ஏதாவது இருக்கிறது தெரிஞ்சிடும். உள்ளத்துல ஏதாவது இருக்கிறதா என்று ஒவ்வொருவரும் தன்னைத்தானே கேளுங்க. என்ன இருக்கிறது என்று உள்ளத்திடம் கேளுங்க. உள்ளம் என்னுடையது. தன்னுடைய உள்ளத்திடம் நாமளே கேட்கணும். என்னுடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது? தூய்மையாக இருக்கிறதா? உண்மையானதாக இருக்கிறதா? என் தலைவன் பாபா என்னால திருப்தியா இருக்கிறாரா? நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேனா? மகிழ்ச்சியாக இல்லைன்னா அதற்கான காரணம் என்ன என்று தன் உள்ளத்திடம் கேளுங்க. காரணம் எதுவும் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான பழக்கம் இல்லை, அதுதான் உண்மை. பழைய சமஸ்காரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எப்படி உள்ளத்துல மகிழ்ச்சியா இருக்க முடியும்? சத்தியமான உள்ளம் இருக்குது. நம் தலைவன் நம்மால மகிழ்ச்சியுடன் இருக்கிறாரு, நாமும் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். என்னுடைய இந்த குழந்தை திருப்தியாக இருக்கிறார் என்று பகவான் நம்மளை பார்த்து சொல்லணும். சர்டிபிகேட் கொடுக்கணும். சதா திருப்தியானவர் ஆகுக என்ற வர்தானம் பகவான் நமக்கு கொடுக்கணும். எப்பொழுது சைலன்ஸ்ல ஆழமாக செல்வீர்களோ அப்பொழுது தன்னுடைய உள்ளார்ந்த உண்மையான சாந்திக்கு பங்கம் விளைவிக்க மாட்டீங்க. நியம அனுசாரம் சாந்தியாக இருப்பதற்கான நியமம் என்ன உள்ளதோ அதை துண்டிக்க மாட்டீங்க. ஏதோ காரணம் வந்துச்சு, அசாந்தி ஏற்பட்டது என்றால் பிறகு சாந்தமாகிறது கடினமாயிடும். பிறகு அவங்க அசாந்தியை அழித்து சாந்தியை கொண்டு வருவேன் என்று சொல்ல மாட்டாங்க. முதலாவது காரணம், இரண்டாவது காரணம், மூன்றாவது காரணம் என்று காரணங்களின் பட்டியலை நீளமா போடுவாங்க. மனம் அசாந்தியா இருக்குதுன்னா என்ன சொல்வாங்க? அவங்க என்ன செய்வாங்க? காரணம் சொல்வாங்க இல்லையா? ஆனா காரணத்திற்கு நிவாரணம் தானாக கிடைக்காது. நான் தான் சாந்தியாக இருக்கணும். எந்த அளவு உங்ககிட்ட சாந்தி இருக்கிறது என்பதை சோதிக்கவே காரணம், அதாவது விஷயம் வருகிறது, அதாவது பிரச்சனை வருகிறது. படிப்பு படிக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு வருஷத்துக்கு பிறகு அல்லது 6 மாசங்களுக்கு பிறகு பரீட்சை வரும். ஆனா இங்கேயோ படிச்சுட்டே போங்க, பரீட்சையை எதிர்கொண்டு பாஸ் ஆயிட்டே போங்க என்று எப்பொழுதும் பாபா சொல்றாங்க. பரீட்சைகள் வந்தாதானே பாஸ் ஆகலாம் அப்படின்னு கிடையாது. பெரிய பெரிய பரீட்சைகள் வரப்போகின்றன. அதற்கு முன்னதாகவே நாம பாஸ் ஆயிடணும். பாஸ் ஆகுவதற்காக முற்றிலும் எளிமையான நல்ல விஷயம் என்னன்னா, யாரையும் பார்க்காதீங்க, யாரை பற்றியும் கேட்காதீங்க. காதுகளோ என்னுடையது, கண்களும் என்னுடையது. யாரையும் பார்க்காதே, எதையும் கேட்காதே என்று அவற்றிற்கு, அதாவது காதுகளுக்கும் கண்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்துடணும். கண்களை மூடிக்க முடியும், ஆனா காதுகளை மூட முடியாது இல்லையா? அதனால சாந்தி, அன்பு என்பது உள்ளார்ந்து இயல்பாக இருக்கணும். காதுகள் கேட்கவே கூடாது, கண்கள் பார்க்கவே கூடாது. இந்த நிலை வரணும். நம்முடைய கண்கள் அவ்வளவு நல்லதாக, கருணை, அன்பு, உண்மை நிறைந்ததாக இருக்கணும். அதனால நாமும் குஷியா இருக்கணும், பிறரும் குஷி அடையணும். பகவான் என்ன சொல்கின்றாரோ அதை காதுகள் கேட்கணும். யாராவது நல்ல விஷயம் மற்றும் அனுபவத்தை சொல்றாங்கன்னா அதை கேட்கணும். மற்றபடி எது பயனற்ற விஷயமோ, எது வீணான விஷயமோ அதை கேட்கறதுனால, அதை பற்றி சிந்திக்கிறதுனால நேரம் வீணாகுது, அதாவது பயனற்றதாக ஆயிடுது. எந்த நேரம் பாபாவை பார்க்குறீங்களோ அந்த நேரம் பாபா நீங்க எவ்வளோ நல்லவர், சாந்தியாக பார்த்துட்டே அனைத்து வேலையும் செஞ்சிடுறீங்க என்ற சப்தம் உள்ளத்திலிருந்து வருது. தேவதைகளும் அவ்வளோ இனிமையானவர்கள். அவர்களை பார்த்ததும் அவ்வளோ குஷி அடைஞ்சிடுறாங்க பக்தர்கள். நம்முடைய நடத்தை உயர்ந்ததாக ஆயிடுச்சு, மாறிடுச்சு அப்படின்னா நம்மை பார்த்து பிறர் மகிழ்ச்சி அடைவாங்க. தேவதைகள் நீங்கள் இப்படி செய்தீர்கள், இப்படி செய்யுங்கள் என்று யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. பாபாவும் கூட அவ்வியக்தமாகி எதையும் சொல்றதில்ல. ஆனா அவர் முன்னால போனதுமே ஒவ்வொரு விஷயத்திற்கும் பதில் கிடைச்சிடுது. நீங்கள் பகவான் கிட்ட எப்படி பேசுறீங்க என்று சிலர் கேட்கறாங்க. அமைதியாக இருந்தால் பகவானுடன் பேச முடியும். யார் மனசுல பேசிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க பகவான் கிட்ட பேச முடியாது. மனம் அமைதியாக இல்லைன்னா பாபா என்ன சொல்றாங்களோ அதை கேட்க மாட்டாங்க. அப்புறம் எதை செய்ய முடியும்? ஏன்னா அமைதியாக இருந்தாதானே கேட்பாங்க, கேட்டா தானே செய்வாங்க இல்லையா? யார் முரளிய அன்போடு படிக்கிறது இல்லையோ அவங்க வறட்சியாக இருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான வெரைட்டி பொருட்கள் கிடைக்கிறது, பிறகும் காய்ந்த ரொட்டிய சாப்பிட்டு கொண்டே இருந்தா அவர்களை என்னன்னு சொல்றது? குறைந்த அதிர்ஷ்டம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்லணும். வாழும்போது நான் எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி அணிய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் ஆகியவை எல்லாத்தையும் சிவபாபா நமக்கு சொல்லிக் கொடுக்கறாங்க. கள்ளம் கபடமற்றவர். அவர் எதையுமே அதிகமாக சொல்றதில்லை. ஆனா அவர் பாப்ப கடேஸ்வரர் இல்லையா? அதனால உங்களுடைய பாவம் அழிந்து போகும்படியான விஷயங்களை சொல்றாங்க பாபா. ஹே ஆத்மா, நீ என்னுடைய வார்த்தைகளை கேள், புரிந்து கொள், அதை நடைமுறைப்படுத்து. அப்பொழுது உன் மீது மாயாவின் நிழல் கூட பட முடியாது. எப்பொழுதும் பாபாவினுடைய கொடை நிழலில் இருப்பீங்க என்று பாபா சொல்றாங்க. இந்த சங்கமயுக நேரம் மகான் நேரம். பாபா உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். என்னுடைய வீடு சாந்தி தாமம். சொர்க்கத்திற்கு வரணும் அப்படின்னா உயர்ந்த நடத்தை சமஸ்காரம் உடையவராக ஆகணும். அதனால பாபா என்ன சொல்றாங்களோ அதை இரவு பகலாக நினைவு செய்யுங்க. அப்பொழுது ஆத்மாவிற்கு சக்தி கிடைச்சிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள் நினைவுல வந்துடுச்சு அப்படின்னா மற்ற அனைத்து வீணான விஷயங்களும் சமாப்தி ஆயிடும். அதாவது எது நடந்ததோ நல்லதுதான் நடந்தது. இப்பொழுது என்ன செய்யணும்? இப்பொழுது நல்லது செய்தோம்னா நாளை நல்லதே நடக்கும். நாளை என்ன ஆகும் என்ற கவலைப்படுவதற்கான விஷயமே இருக்காது. நாளை தினத்தை பற்றி யார் கவலைப்படுறாங்களோ அவங்க இன்னைக்கு என்ன செய்துட்டு இருப்பாங்க? நாளைய கவலையை எடுத்துக்கிட்டு இன்று கவலையில உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் சொல்லுங்க? உலகத்தினர் நாளை என்னாகுமோ என்ற கவலையில் இருக்கிறாங்க. பாபாவோ நம்ம கிட்ட நீங்கள் இப்போதைய கவலையில கூட இருக்காதீங்க, கவலையற்றவராக இருங்க என்று சொல்றாங்க. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா நாடகத்துல என்ன பதிவாகி இருக்கிறதோ அதுவே நடக்கும். அதுவும் நல்லதாகவே நடக்கும். இது கேரண்டி மற்றும் 100% உறுதியானது. இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நிச்சயிக்கப்பட்டிருக்குது. இந்த கலியுகம் முடியத்தான் போகுது, சத்யுகம் வரத்தான் போகுது, விடியல் ஏற்படத்தான் போகுது. ஆனா இப்போதைய நேரத்தை நாம இழந்து விடக்கூடாது இல்லையா? அதனால அதிகாலையில நம்மை எழ வைத்து இதை செய், இப்படி செய் என்று காதுகளில் பாபா சொல்றாங்க. பாபா மற்றும் லட்சியத்தை சதா நினைவுல வச்சுக்கோங்க. அப்போதே சரண்டர் என்று சொல்ல முடியும். முழு கல்பத்திலையும் என்னென்ன செய்யணுமோ அவற்றை இப்பொழுதே செய்துக்கங்க. எதை செய்ய வேண்டுமோ அதனை இப்பொழுது செய்ய வேண்டும் என்று பாபா சொல்றாங்க. ஏன்னா நாம் ஆத்மாக்கள் பரமாத்மாவாக ஒருபோதுமே ஆக முடியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஒருவர் தான் மற்றும் அனைவருக்குமே ஒருவர் தான் இருக்கிறாரு. இந்த சிருஷ்டியில எவ்வளவோ மனித ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. இன்னும் பரந்தாம வீட்டிலிருந்து இந்த பூமி என்ற மேடையில தனது நடிப்பை நடிப்பதற்காக வந்துட்டேயும் இருக்கிறாங்க. இப்பொழுது மீண்டும் வீட்டிற்கு செல்லணும். அவரவர் சமய அனுசாரமாக இறங்கி வந்தோம். ஆனா ஒன்றாகத்தான் திரும்பி போவோம். வீட்டிற்கு செல்வதற்கான நேரம் இதுதான். ஏன்னா இந்த நாடகம் இப்பொழுது முடிவடைய போகிறது. சிவ் பாபா தேகமற்றவர். இப்பொழுது பிரம்மா பாபாவின் தேகத்துல வந்து நாம் விதேகி ஆகுவதற்கான ட்ரைனிங் தர்றாங்க பாபா. அப்பொழுதுதான் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துவிட்டு ஏற்கனவே செய்துள்ள பாவக்கர்மங்களையும் அழிச்சிட்டு வீட்டிற்கு திரும்ப முடியும். குழந்தைகளே, நீங்கள் தவறுகள் பல செஞ்சிருக்கிறீங்க. எனினும் நான் உங்களுடைய தந்தையான காரணத்தினால அவை அனைத்தையும் மன்னிச்சிட்டேன் என்று பாபா சொல்றாங்க. நான் தர்மராஜரும் தான், ஆனாலும் இப்பொழுது தந்தையாக இருக்கிற காரணத்தினால நான் மன்னிச்சிடுறேன். மேலும் உங்கள் மேல் எனக்கு இரக்கமும் வருது. முதல்ல பாபா மன்னிச்சிடுறாங்க. அதன் மூலம் ஏற்கனவே செய்துள்ள விக்கர்மங்கள் மறந்துடுது. பிறகு பாபா நம்ம மேல இரக்கம் காட்டுறாங்க இல்லையா, அதனால நமக்கு சக்தி கிடைச்சிடுறது. பாபா நமக்கு சக்தியை கொடுத்து நிறைச்சிடுறாங்க. அதன் மூலம் மறுபடியும் நாம பாவனமாக ஆயிடுறோம். பாபா மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல முறையில யோகா செய்யுங்க, மேலும் தன்னுடைய லட்சியத்தையும் தன் முன்னால் வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமான துக்கம் அடைஞ்சிட்டீங்க, அதனால இப்பொழுது அதனை அழிச்சிட்டு சுகம் சாந்தியில் நிறைந்தவர்களாக ஆகுங்க. நாம் துக்கம் அடைந்ததற்கான காரணம் என்னன்னா, ஒன்று பரமாத்மாவை விட்டு விலகி இருந்தோம், இரண்டாவது தேக அபிமானத்தில் வந்து விகாரங்கள் சூழ்ந்திருந்தோம். அதனால இப்ப பாபா சொல்றாங்க, நல்லது, முடிஞ்சு போனதை மறந்துடுங்க, என்னை விட்டு பிரிந்ததால் தானே இதெல்லாம் நடந்தது, அதனால இப்பொழுது என்னிடம் வந்து சரண்டர் ஆயிடுங்க என்று இப்ப பாபா சொல்றாங்க. அப்போ நமது நினைவு சக்தி மூலம் பாபா நம்மை மன்னித்து அனைத்து பாவங்களிலிருந்தும் முக்தி கொடுத்துடுவாங்க. யோக அக்னி மூலம் செய்துள்ள அனைத்து விக்கர்மங்களும் அழிஞ்சிடும். நாம் ஆத்மாக்கள் தூய்மையாயிடுவோம். தூய்மையான காரணத்தினால நாம எண்ணம், சொல், செயல் மூலமாக சிரேஷ்ட ஆத்மாக்களாக ஆயிடுவோம். பாபா நம் மீது எவ்வளோ கருணை காட்டுறாங்க பாருங்க. அப்பேற்பட்ட இனிமேலும் இனிமையான பாபாவை நாள் முழுவதிலும் பல முறை, அதாவது லட்சம் முறை கூட நினைவு செய்யணும். அதாவது பாபாவினுடைய நினைவு மூலம் நம்முடைய அனைத்து வேலைகளும் சகஜமாகவும் சரளமாகவும் ஆயிடும். யாராவது தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா நாம் அவர்களை வெறுத்து அன்பு காட்ட மாட்டோம். ஆனா பாபாவோ தவறு செய்தவர்கள் மீதும் இரக்கம் கொண்டு அன்பு காட்டுறாங்க. மேலும் படிப்பும் சொல்லித்தராங்க. கூடவே தவறை சரி செய்வதற்கான படிப்பினையும் தர்றாங்க. தவறு செய்தவர்களை மன்னிக்கவே கூடாது என்று உலக மக்கள் சொல்வாங்க. இவர் மீது எங்களுக்கு இரக்கம் வரக்கூடாது, ஏன்னா அவ்வளோ பாவம் செஞ்சிருக்கிறாங்க என்று பலர் கூறுகின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்கு யார் மரியாதையும் மதிப்பும் கொடுப்பாங்க என்று சொல்லி தானும் மதிப்பதில்லை, பிறரையும் மதிக்க அனுமதிக்கிறது கிடையாது. ஆனா இந்த ஒரு பாபா தான் நம்மை அப்படி செய்யறதில்லை. எனில் அப்படிப்பட்ட பாபா கிட்ட நம்ம எவ்வளோ இனிமையான உரையாடல் செய்யணும். பாபா சொல்றாங்க, பாபா கிட்ட இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. என்ன பேசுவது? அவ்வளவு உயர்ந்த விஷயங்களை பேசும் அளவிற்கு நம்மிடம் அறிவு இருக்கிறதா? அதனால முதலில் மனதார தன்னையே உணர்ந்து பாருங்க, மன்னித்தும் விடுங்க. ஒன்று தன்னையே மன்னிப்பது, மற்றொன்று பகவானிடம் மன்னிப்பு கேட்பது. மேலும் யாரிடமாவது தவறாக பேசியோ அல்லது செய்தோ இருந்தால் தன்னை மன்னித்து அதிலிருந்து, அந்த தவறிலிருந்து விடுபட வச்சிடுங்க என்று அவர்களிடம் கேட்க வேண்டும். இந்த தவறு என் மூலம் நடந்துருச்சு, அதனால என்னை மன்னிச்சிடுங்க என்று கேட்கணும். இதை விட்டுவிட்டு நான் என்ன தப்பு செஞ்சேன், அவங்களும் தான் தப்பு செஞ்சாங்க, என்றெல்லாம் கூறக்கூடாது. ஆழ்ந்த உணரும் சக்தி மூலமாக தன்னை பரிவர்த்தனை செய்யணும்னா தன்னிடம் உள்ள தேக அபிமானத்தை விடுத்து தன்னையே மன்னிக்கணும். இதே போன்று பிறரையும் மன்னிப்பது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. தன்னை பற்றி நன்கு உணர்வது போல பிறரையும் உணர முடியறதில்லை. நான் அவர்களிடம் எந்த விதமாக பழகினேன், அவர்கள் என்னிடம் எப்படி பழகினார்கள் என்ற வீண் சிந்தனையிலேயே நேரத்தை கழிக்கிறாங்க. ஆனா இப்பொழுது நமக்கு பரமாத்மாவினுடைய ஞானம் கிடைச்சிருக்குது. அதன் மூலம் பரமாத்மாவை நினைவு செய்து தன்னை மாற்ற வேண்டும். வருங்காலத்தில் நான் வருத்தம் கொள்ளாத அளவிற்கு இப்பொழுது ரியலைசேஷன் செய்யணும். வருத்தப்படும் அந்த நேரம் நமக்கு அழகல்ல. ஏன்னா சுயம் பரமாத்மா பாபா சாக்காரத்துல பிரம்மாவினுடைய உடலை ஆதாரமா எடுத்துட்டு குழந்தைகளாகிய நமக்காக அப்பா, டீச்சர், சத்துகுரு மற்றும் தோழன் போன்ற உறவுகள் மூலம் நமக்கு ஞானம் கொடுத்திருக்காங்க. அறிவுரைகளும் சொல்லி பல எச்சரிக்கைகளும் செய்திருக்கிறாங்க பாபா. மற்றும் அனைத்து விதத்திலும் படிப்பும் பாலனையும் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அறிவும் படிப்பும் எச்சரிக்கைகளையும் கொடுத்துட்டு நீங்கள் குழந்தைகள் எந்த விதமான தீய செயல்களும் செய்யவே கூடாது என்று பாபா சொல்றாங்க. சுயம் பரமாத்மா தாய் தந்தையராக ஆகி ஒவ்வொரு நல்ல குணத்தையும் நாம் தாரணை செய்ய வேண்டும் என்பதற்காக எவ்வளவு புருஷார்த்தம் செய்ய வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்பொழுது தன்னுடைய காலையே தானே கோடரியால வெட்டி கொள்கின்ற மாதிரியான கர்மங்கள் செய்யக்கூடாது. இப்பொழுது வரையிலும் நீங்கள் பிறரை குறை சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனா இறுதி நேரத்துல யாரும் யார் மீதும் குறை கூறவே முடியாது. அதனாலதான் பாபா சொல்றாங்க, கடைசி நேரத்துல உங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்கும். அதாவது நல்லவைகள் செய்திருந்தால் அவர்களுக்கு பாபா பரந்தாம வீடு மற்றும் வைகுண்டத்தின் சாட்சாத்காரம் கிடைக்கும். அந்த அந்திம நிமிடத்தில் பழையவை அனைத்தையும் அழித்துவிட வேண்டும். மேலும் ஒரு பாபா நமது இனிமையான வீடு மற்றும் நமது இனிமையான ராஜ்யம் இவை மட்டும்தான் நம் நினைவில் இருக்கணும். வேறு எதுவும் நம் முன்னால் வரவே கூடாது. என்னை பொறுத்தவரை அனைத்தும் முடிந்தே விட்டது. நானும் பாபாவிற்கு அருகில வந்துட்டேன். இந்த அனுபவம் ஏற்படுவதன் மூலம் நான் பாஸ் வித் ஆனர் ஆகிவிட்டேன். இந்த போதையானது வரக்கூடிய புதிய ராஜ்யத்தில் நான் என்ன பதவியை அடையப்போகிறேன் என்பதையும் என்னுடைய நண்பர்கள் என்ன பதவி அடையப்போகின்றார்கள் என்ற அனுபவத்தையும் எனக்கு செய்விக்கிறது. நீங்கள் பிகேயாக இருந்தாலும் சரி அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி, மதுபன் வாங்க என்று இப்பொழுது எல்லோருக்கும் சொல்றேன். ஏன்னா மதுபன் வந்து பாபா கூறும் படிப்பு மற்றும் போதனைகளை கேட்டு அவைகளை தாரணை செய்து தனது வாழ்வை சிரேஷ்டமாக ஆக்கக்கூடிய, பிறரது வாழ்வையும் சிரேஷ்டமாக ஆக்கக்கூடிய காரியத்தை செய்யுங்க. பழையவர்களோ புதியவர்களோ அனைவருக்கும் இங்கு ஒன்றுதான் சொல்லப்படுகிறது. அது என்னன்னா, செய்ய வேண்டியதை இப்பொழுதே செஞ்சிடுங்க.
ஏன்னா இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை என்று பாபா சொல்லியிருக்கிறாங்க. அதனால செய்ய வேண்டியதை நாளை என்று தள்ளி போடாமல் இப்பொழுதே செஞ்சிடுங்க. இப்பொழுதே செய்துவிடு என்று நேரமும் சொல்லுது. அதே போன்று பாபாவும் சொல்றாங்க, குழந்தாய் நீ செய், நான் உனது உதவியாளன், உன் அருகிலேயே இருக்கின்றேன் என்று பாபா சொல்றாங்க. ஆனால் எப்படி செய்வது என்ற கேள்வி மட்டும் கேட்காதீங்க. புத்திய சிரேஷ்டமானதாக ஆக்கிக்கொண்டு பாபா நான் இதை செய்தே தீர வேண்டும் என்ற திட சங்கல்பம் செய்யுங்க. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று முதலில் பாபாவிடம் கேளுங்க. பாபா செய்ய சொல்வதை நான் செய்யணும். அதிகமாக யோசிக்காமல் வேறு யாரிடமும் வழி கேட்காமல் இங்கேயே முடிவு எடுங்க. மற்றவர்களிடம் கேட்பதால் நேரம்தான் வீணாகும். அதனாலதான் பாபா சொல்றாங்க, தன்னிடமே பேசுங்க. பாபா கூறுவதையே தன்னிடம் கேட்டு பாருங்க. பின்னர் மீண்டும் பாபா கிட்ட பேசுங்க. பாபா கிட்ட பேசுவதன் மூலம் அனைத்து விஷயங்கள் பற்றிய அறிவு நமக்கு வந்துவிடுகிறது. அதனால வீணாக சிந்திக்கவோ குழம்புவதற்கோ அவசியமில்லை. நமது முகத்திலேயே ஒரு ஜொலிப்பு வந்துடுது. நாம் பகவான் குழந்தை ஆயிட்டோம். அதனால நமக்கு பின்னாடி வர்றவங்களும் பகவான் குழந்தை ஆயிடுவாங்க. இப்பொழுது அனைவரும் பாபாவை சந்திப்பதன் மூலம் தூய்மையாகி பரந்தாமம் சென்று பின்னர் வரக்கூடிய புதிய உலகமான சத்யுக ராஜ்யத்துல வரணும். புது உலகம் வந்தால் மட்டும் போதாது, உயர்ந்த பதவியையும் அதுல பெறணும். இந்த கலியுகம் கருப்பாக மாற்றக்கூடியது. ஆனால் இந்த சங்கம யுகமோ வைரத்திற்கு சமமாக ஆக்கக்கூடியது என்று எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. இப்பொழுது பாபா நம்முடைய மனம் மற்றும் உடலை எவ்வளவு தூய்மையாக்கிட்டாங்க. இந்த சமயத்துல எந்த ஒரு மனிதனும் தன்னை தூய்மை நிறைந்த தேவர்களுக்கு சமமாக ஆக்கிக்கொள்ள முடியும். ஆனால் தன்னை ஒரு சாதாரண மனிதன் என்று நினைத்து கொண்டால் என்ன செய்ய முடியும்? ஆனாலும் சிலர் சாதாரண மனிதர்களாக தென்பட்டாலும் அவர்களது வாழ்க்கை முறை சொர்க்கம் போல இருக்குது. அதாவது அவர்களது உணவு பழக்கம், தூங்கும் முறை அனைத்தும் தனித்துவம் வாய்ந்ததாகவே இருக்கிறது. அதனால நாம இப்பொழுது பாபா சொல்றதை மட்டும் செய்யணும் என்று பாபா சொல்றாங்க. நீங்கள் தன்னை பற்றிய அல்லது பிறரை பற்றிய வீணான சிந்தனை இப்பொழுது வரை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க என்னுடைய குழந்தையாக இருக்கவே முடியாது. நானும் உங்களுக்கு பொறுப்பாளி ஆக முடியாது என்று பாபா சொல்றாங்க. அதனால கவலைகளை துறந்துவிட்டு தன்னை நன்கு உணர்ந்து ஈஸ்வரிய சிந்தனையிலேயே இருங்க. ஈஸ்வரன் தான் என்னுடைய உண்மையான தாய், தந்தை, தோழன் மற்றும் நாயகன். நான் என்றும் அவருடையவராகவே இருப்பேன். அப்பதான் பாபாவும் என்னுடைய பொறுப்பாளியாக ஆகுவாங்க. கவலையின்றி உறுதியான நிச்சய புத்தியுடன் எது நடந்தாலும் முகத்தில் இனிமை நிறைந்த ஞானம் கலந்த புன்னகை இருக்கணும். ஆன்மீகத்தின் பிரகாசம் தென்படணும். நான் யாருடையவன் என்பது அனைவருக்கும் புலப்படணும். இப்படி தன்னை அலங்கரித்துள்ள குழந்தைகள்தான் உண்மையான சேவாதாரிகள் ஆவார்கள். பாபா சொல்றாங்க, கர்மம் மற்றும் தொழில் செய்யுங்க, ஆனா அதில் பேராசை வைக்காதீங்க. ஏன்னா உண்மையாக சம்பாதித்த பொருள் தான் வெற்றியை தரும். உண்மையாக இருந்து பொருள் சம்பாதிக்கணும். அதே சமயம் பழக்க வழக்கம் என்று கூறி வீணாக்க கூடாது. அதற்கு பதிலாக ஈஸ்வரிய சேவைக்கு கொடுங்க. அப்பொழுது அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். பக்தி மார்க்கத்துல கூட பகவானுக்காக செய்தால் பகவான் நமக்கு 10 மடங்காக திரும்பி தருவார் என்று சொல்வாங்க. ஆனால் ஞான மார்க்கத்திலோ பகவானுக்கு என்று செய்யும் போது அதற்கு 100 மடங்காக பகவான் நமக்கு திருப்பி செய்வார். இந்த மாதிரியான சிரேஷ்ட சங்கல்பம் மூலம் நமக்கு சக்தியும் கிடைக்கிறது. சிறிதளவு வீண் சிந்தனை கூட நம்மை பலகீனமாக ஆக்கிடும். மேலும் நம்மை குழப்பக்கூடிய சங்கல்பத்தால் நேரமும் வீணாகும். இதை செய்யவா வேண்டாமா என்ற குழப்பத்திலேயே உள்ளவர்கள் பின்னர் பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். எதை சிந்திக்கின்றாய் என்று அறிவு கேட்கின்றது. ஆனால் பாபாவின் போதனையோ தன்னை கண்ணாடியில் பாருங்கள் என்று கூறுகிறது. ஏன்னா நாம் மிகவும் அழகாக மாறணும். அதற்கு ஆன்மீக போதையில இருக்கணும். யாருக்கும் துக்கம் தரக்கூடாது. யாராவது நமக்கு துக்கம் கொடுத்தாலும் நாம் அதை ஏற்கக்கூடாது. எவ்வளவுதான் துக்கம் தரட்டுமே, ஆனாலும் நாம் அதனை ஏற்கக்கூடாது. ஏன்னா அவர்கள் நம்மை சோதிக்கிறாங்க. அதை தவிர்த்து துக்கம் அடைந்த பின்னர் என்ன செய்வது? எனது கணக்கு வழக்கு அப்படி இருக்கிறது, அவர் எனக்கு அடிக்கடி துக்கம் கொடுக்கிறார் என்று கூறினால் ஃபெயில் தான். நீங்க ஏன் துக்கம் அடைகிறீங்க? ஒரு முறை துக்கம் அடைஞ்சிட்டா பின்னர் துக்கம் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. எனவே சுகம் தரக்கூடிய பாபா கிட்ட பேசி சுகம் அடைந்து கொண்டே இருக்கும்போது துக்கம் வருவதற்கான இடமே இருக்காது. பாபா எவ்வளவு அழகான ஞானம் கொடுத்திருக்கிறாங்க என்று அனைவரும் சொல்றாங்க. ஆனால் பாபா அன்பும் கொடுத்திருக்கிறாங்க. பாபா அன்பு மட்டும் குழந்தைகளுக்கு தரல அப்படின்னா ஞானம் கேட்கும் புத்தி எங்கிருந்து வரும்? பாபா காட்டிய அன்பு தான் நம்மை இழுத்து வந்தது. ஏன்னா இன்று ஒவ்வொரு ஆத்மாவும் இப்படிப்பட்ட அன்பிற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நாள் வரையிலும் மனிதர்கள் காட்டிய அன்பின் மூலம் ஏமாற்றம் தான் அடைஞ்சோம். உண்மையான அன்பிற்காக எங்கெங்கேயோ அலைஞ்சோம். இப்படிப்பட்ட நேரத்துல தான் பகவான் நமக்கு உண்மையான அன்பு கொடுத்து தன்னுடையவராக நம்மை ஆக்கி கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் நாம நல்ல நிலை அடைவதற்கான போதனைகளும் கொடுக்கறாங்க. இப்பொழுது பாபா சொல்றாங்க, எதை செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுதே செய். இன்று செய்ய வேண்டியதையும் கூட இப்பொழுதே செய்யுங்கள். அப்பொழுது நாளைய நாள் மிகவும் நன்றாக இருக்கும் என்று பாபா சொல்றாங்க. அதாவது அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு சதா ஜீவன் முக்தி நிலையின் அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் நாம் செய்த உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கும். அது கேரண்டி. அந்த அளவு நாம் மனதார மாறணும். அதனால புத்திசாலியாகவும் கண்டெடுக்கப்பட்ட குழந்தையாகவும் பாபாவின் செல்லமான குழந்தையாகவும் ஆகி நமது கண்களில் பாபாவை அமர்த்த வேண்டும். அதற்கு முன்னதாக முதல்ல பாபாவை தன்னுடைய மனசுல நிறைச்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நம் உள்ளத்திற்கு திலாராம் பாபாவின் சக்திகள் வந்து கொண்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி.